எங்களுக்கு எங்க உசுறு தான்ப்பா முக்கியம், உங்களோட மேட்சும் வேணாம் ஒண்ணும் வேணாம். இப்படிதாங்க பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விளையாட வந்த ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் அவங்களோட சொந்த நாட்டுக்கே கிளம்புறோம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப பாகிஸ்தான்ல Pakistan versus Sri Lanka O D I series வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு மேட்ச் வந்து முடிஞ்சிச்சு. ஆனா இனிமேல் வரப்போற மேட்ச் நடக்குமா இல்லையா அப்படின்ற கேள்விதான் நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்ப இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்ல சுப்ரீம் கோர்ட் முன்னாடி கார் குண்டு வெடிப்பு நடந்தவுடனே, எப்பா பாகிஸ்தான்ல இருக்கிறது சேஃப் இல்ல, இங்க அங்கங்க குண்டு வெடிச்சிட்டு இருக்கு, அதனால நாங்க எங்களோட சொந்த நாட்டுக்கே போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பிளேயர்ஸ் இல்ல பதினாறு பிளேயர்ஸ் வந்து இந்த மாதிரி அவங்களோட சொந்த நாட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை பத்தி நாங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு கிட்ட வந்து பேசிட்டோம், நீங்க கவலைப்படாதீங்க, அவங்க உங்களுக்கு தேவையான பாதுகாப்பு வந்து கொடுப்பாங்க, அதனால இந்த ஒரு சீரீஸ் ரத்தெல்லாம் ஆகாது, தொடர்ந்து வந்து நடக்கும், அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு அங்க இருங்க, எந்தெந்த பிளேயர்ஸ் அங்க இருந்து திரும்ப ஸ்ரீலங்காவுக்கு வராங்களோ அந்த பிளேயர்ஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்டா நாங்க இங்க இருந்து பிளேயர்ஸை வந்து அனுப்புவோம், எந்தெந்த பிளேயர்ஸ் அங்க இருந்து வராங்களோ அவங்கள சும்மா விட மாட்டோம், அவங்கள ரிவ்யூ பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு இந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நடந்தவொடனே பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்குற ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு எவ்வளவு ஒரு தரமான செய்கையை பண்ணிருக்கு பாருங்க, ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு தைரியமா இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க, அவங்கள பாராட்டியே ஆகணும்ப்பா. அதை விட்டுட்டு என்ன இந்தியா மாதிரியா எங்களோட பிளேயர்ஸ் நாங்க பாகிஸ்தானுக்கு அனுப்ப மாட்டோம், அங்க பாதுகாப்பு இல்லை அது இல்லைன்னு சொல்லி இந்தியன் பிளேயர்ஸ் அனுப்பாமையா இருக்காங்க. இந்த விஷயத்துல ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டை பாராட்டியே ஆகணும். நாங்க ஒன்றும் இந்தியன் பிளேயர்ஸ் மாதிரி பயந்தாங்குழி கிடையாது, இது ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் வந்து எவ்வளோ போல்டா இருக்காங்க பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்க போடுற கமெண்ட் எல்லாம் வந்து பார்த்தா என்ன சொல்றது அப்படின்னே தெரியலங்க. அவங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் தெரியுமா தெரியாதா? பாகிஸ்தான்னால அனுபவப்பட்டது வேற எந்த டீமும் கிடையாது, ஸ்ரீலங்கன் டீம் தான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்ல என்ன ஆச்சு அப்படின்னா, இது மாதிரிதான் பாவம் ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் பாகிஸ்தான்ல கிரிக்கெட் விளையாட போனாங்க. அவங்க ஒரு பஸ்ல வந்து போய்கிட்டு இருக்கும் போது அந்த பஸ் மேல தாக்குதல் நடத்தினதுல கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து இன்ஜுரி ஆயிட்டாங்க. அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் ஸ்ரீலங்கா மட்டும் இல்ல, நிறைய கிரிக்கெட் டீம் பாகிஸ்தான்ல போய் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பயங்கரமா யோசிப்பாங்க. அங்க போய் கிரிக்கெட் விளையாண்டா நமக்கு தேவையான பாதுகாப்பெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாகிஸ்தானுக்கு போறதை அவாய்ட் பண்ணிட்டே தான் வந்திருந்தாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன் எப்ப வரைக்கும் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் இதே நிலைமை தான் வந்துருந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நியூசிலாந்து கிரிக்கெட் டீம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாகிஸ்தான்ல கிரிக்கெட் விளையாடுறதுக்காண்டி வந்தாங்க. மேட்ச் எல்லாம் ஸ்டார்ட் ஆக போயிருச்சு. ஆனா மேட்ச் ஸ்டார்ட் ஆக போன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நியூசிலாந்து கவர்மெண்ட் வந்து, எப்பா நீங்க அங்க கிரிக்கெட் விளையாடாதீங்க, அங்க உங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அப்படியே நியூசிலாந்து டீம் திரும்பி நம்ம நாட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. நியூசிலாந்து டீமுக்கு அடுத்து கொஞ்ச நாள்ல இங்கிலாந்தும் பாகிஸ்தான்ல விளையாட இருந்த பாகிஸ்தான் டூரை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கிரிக்கெட் டீமும் பாகிஸ்தானுக்கு போக அவ்வளோ தூரம் பயந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப என்னமோ ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு பெரிய சாதனை பண்ண மாதிரி ஒரு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துலதான் நம்ம இந்தியாவை பாராட்டியே ஆகணுங்க. பாகிஸ்தான்ல ஆசியா கப் நடந்தாலும் சரி, சாம்பியன்ஸ் ட்ரோஃபி நடந்தாலும் சரி, என்ன பெரிய டோர்னமெண்ட் வேணா நடந்துட்டு போட்டோம், ஆனா எங்களோட பிளேயர்ஸ் தான் எங்களுக்கு முக்கியம். எங்களோட பிளேயர்ஸ் அங்க அனுப்புனா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதனால நியூட்ரல் வெனில நடந்தா மட்டும்தான் நாங்க மேட்ச் விளையாடுவோம், உங்க நாட்டுக்கெல்லாம் வரவே மாட்டோம் அப்படின்ற முடிவுல தெளிவா இருக்காங்க பாத்தீங்களா? அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம இந்தியா வந்து பாராட்டியே ஆகணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.